மச்சான் வண்டி வேலை பார்த்துனுங்கிறியா?
ஆமாண்டா, வண்டி வேலை பார்த்தா தானே நம்ம நல்லா இருக்க முடியும்.
சரி, இந்த பேக் கொஞ்சம் வைக்கிற பாத்துக்கோ.
ஆ சரி மச்சான், வைடா. எங்க கிளம்பிட்டா? புது ட்ரெஸ் போட்டுக்கிறா?
lovers day இல்லை நீ?
டேய் ஆமாண்டா, லவர்ஸ் இல்ல நீங்க. ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும். என்ன love ப்ரப்போஸ் பண்ண போறியா? All the best, all the best, all the best மச்சி.
Thank you. பேக்கை பார்த்துக்கோ, பேக்கை பார்த்துக்கோ, முக்கியமான பொருளா இருக்கு.
வெற்றிகரமா திரும்பி வா. ஆ பாத்து பாத்து, நீ போய் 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 வா, நான் பாத்து.
ஆ பாய்.
ஆ பைடா பைடா பைடா. ஏய் மச்சான், ஸ்வீட் வாங்கி போ, மறக்காத.
ஓகே.
ஆ பாய் பாய். ஹலோ, ஆ சொல்லுமா. வண்டி வேலை பார்த்துட்டு இருக்கு. சரி மதியமா இருக்கும். மணி இப்பதானே வந்தான். மணி வந்து ப்ரப்போஸ் பண்ண போயிடறான். நீ லவர்ஸ் டேல ப்ரப்போஸ் பண்றேன்னு போயிருக்கான். வரான் வரான் மணி வரான். என்ன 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 பண்றான்னு தெரியல, பாப்பா. என்ன மச்சான் ப்ரப்போஸ் பண்ணிட்டியா?
இல்ல
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருமா, கூப்பிடுறேன்.
அப்செட் பண்ணல,
என்னடா சொல்றா?
வேஸ்ட் எல்லாம்.
உட்றா உட்றா உட்றா, எல்லாம் இப்படிதான்டா, பொண்ணுங்களே இப்படிதான்டா. எப்ப போறோம்? என்னடா அத்த ட்ரெஸ் இதை மாத்துறா?
ஏய்
வேலைக்கு போலாம், என்ன ட்ரெஸ் மாத்துறா?
தட்ட தட்ட தான் திறக்கும்.
தட்ட தட்ட திறக்குமா?
ஏ சரி போயிட்டு வந்துடுறேன், பேக்கை பார்த்துக்கோ,
ஏய் எங்கடா போற மறுபடியா?
வந்து சொல்றேன்.
பைத்தியம். மச்சான் தள்ளு.
இதுவும் வேலைக்கு ஆகலையாப்பா. சார் ஒருத்தவங்க கூட அப்செட் பண்ண மாட்டாளுங்கப்பா, எல்லாம் பிஸியா இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்
டேய் வேலையை விட்டு என்னடா பண்ணினுக்குறா?
கொஞ்சம் அவசரமா போறேன்.
அவசரமா போ, எங்கேயும் அடி வாங்காம தான் சரி.
நல்லா இருக்குதா?
போடா போடா.
பேக பாத்துக்கோ, வந்துடுறேன்.
போய் வா போய் வா. ஆனா மச்சான் காலைல இருந்து ஒரு மார்க்கமா சுத்தினுக்கிறப்பலாம்.
மார்க்கமாவா?
ம்
ஒருத்தவங்க கூட செட் ஆக மாட்டான். இது வேற இரிட்டிங் அது இதெல்லாம்.
எப்படி செட் ஆகும்?
Time waste, tension tension.
சின்சியரா ஒரே பொண்ணை love பண்ணு. பிளே பாய் மாதிரி பத்து வாட்டி போய் வரையடா.
Play பாய்லாம் சொல்றேன், சின்சியர் love.
எது சின்சியர் லவ்வா?
ஆமா,
பத்து வாட்டி போயிட்டு வர சின்சியர் love. அவன் வாட்டி போயிட்டு வர சின்சியர் love. அவன் ஒருத்தனையும் love பண்ணி கல்யாணம் பண்ண நினைக்கிறான். நீ பத்து வாட்டி போயிட்டு வர சின்சியர் லவ்வா? சின்சியர் லவ்டா, சின்சியர் லவ்வா, சின்சியர் love, சின்சியர் love. வேலை வெட்டி பாடுறானா? ஏய் போறா, ஏன் போறா, ஏன் போறா, ஏன் போறா. வந்துட்டான். டேய் என்ன பண்ற?
கண்ணாடி ரவை போட்டுக்கிற மச்சான்.
கண்ணாடி வந்தா உனக்கு கேடுறா உனக்கு. போடா. ஏய் இல்லடா. இதே
நீ வேணா ட்ரை பண்ணு.
நீ கட்டது இல்லாம என்ன சேர்த்து கெடுக்கிறியா? எங்க தேடியும் நமக்கு பொண்ணு கிடைக்கல. இனிமே நம்ம வாழ்றது வேஸ்ட் தான். நம்ம நினைச்ச மாதிரியே பண்ணிடுவோம்.
டேய் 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 ஏய், வேற கடலுக்குள்ள இறங்கி போற, தண்ணியாண்ட போய் என்ன பண்ண போற?
அதை ஏன் மச்சான் கேக்குற?
மச்சான் அதை கேட்கல, அப்படின்னா கடல்ல வேலைக்கு வாங்கலான்னு வந்தியா?
ஏய் என்னடா,
நீ மாட்டும் உள்ள இறங்கி போற, என்னன்னு சொல்லி தொலைய தானே. மச்சான் இப்ப என்ன பண்ண போற?
எனக்கு அந்த பொண்ணு எங்கெங்கயோ தேட்டேன், எனக்கு பொண்ணே கிடைக்கல. அதான் என் முடிவு தேடி வந்துட்டேன்.
சரி மச்சான், இந்த மாதிரி முடிவு தேடி போறியே, இது உனக்கு தப்பா தெரியல? இதால உன் கூட இருக்கிறவங்க எவ்வளவு பேருக்கு கஷ்டம், இதெல்லாம் யோசிச்சே பார்க்க மாட்டியா?
நீ என்ன வேணா சொல்ற, கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலாம் நினைச்சேன், எனக்கு ஒன்னே கிடைக்கலடா.
என்னது கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும்னு நினைச்சியா? நல்லா நினைச்சுக்கிற. உன்னை சம்மந்தப்பட்டவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அதெல்லாம் யோசிச்சே பாக்கலையா நீ?
எவ்வளவு கிடையாதுடா.
இல்லப்பா, உனக்கு யார பத்தியும் கவலை கிடையாது. ஆனா உன்னை பத்தி கவலைப்படுறவங்க வெளியே நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் யோசிக்க மாட்டேன். எல்லாம் ஓகே, நீ எது சொன்னாலும் கேட்க போறது இல்ல. இதுக்கு அவ்வளவு தூரம் இங்க வந்த? நீ வேணும் வேணும் சொல்லி போனா கூட கடல்ல வேணாம் வேணாம்னு உன்னை வெளியதான் அனுப்பும். அதுக்கு பக்கத்துலயே எங்கன்னா உன் முடிவை தேட வேண்டியதானே? எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா ஆயிட்டு இருக்கும்ல.
அட பாவி, அப்ப வீட்டாண்டே முடிஞ்சுன்னா பரவாயில்லையா? உன்னை பார்த்தா இவ்வளவு நேரம் காப்பாத்த பேசுன மாதிரி தெரியலையா?
ஆமா, நீ முடிவு தேடிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. அதை வீட்டாண்டே பண்ணியிருந்தா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல. இவ்வளவு தூரம் அலைய வேண்டிய வேலை இருக்காதுல்ல. அதனாலதான் அப்படி பண்ணா.
தான்டா தெரியும்டா உங்களை பத்தி. என்னை பத்தி யாருக்கும் கவலை இல்ல, அதனாலதான் நான் இந்த முடிவுக்கே வந்தேன். நான் போடா, என் முடிவு தேடிக்கிறேன் நான்.
ஆ போ போ போ, நான் போய் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடுறேன்.
உன்னை விட்டுட்டு போவேன் நினைச்சியா? வரண்டி மாப்பிள்ள.
ஏய் ஒரு நிமிஷம்.
கூட சேர்ந்து வாழ்றதுக்கு தான் ஆள் இல்ல,
அதுக்கு
போறதுக்காச்சும் ஆள் தேவையில்ல. வாடா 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 வாடா.
ஏய், ஏய், நான் வரல. என்ன மச்சான், love சக்சஸ் பார்ட்டியா? தனியா கொண்டாடுனுங்கிற ஏன்டா
love ப்ரப்போஸ் பண்ண போனா வேணான்ட்டான்.
வேணான்ட்டாளா? போச்சா? அதான் கொண்டாடினுங்கிறியா?
பார்த்தா கொண்டாட்டமா தெரியுதா உனக்கு?
கொண்டாட்டனாலும் சரக்கு அடிக்கிறீங்க, சோகனாலும் சரக்கு அடிக்கிறீங்க, அப்புறம் எப்படி வித்தியாசம் தெரியும்? ஏண்டா எதுக்காவது ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒன்னா பண்ணணும். ஏன்டா
வேணான்ட்டா என்ன பண்றது?
ஏன் மச்சான் வேணான்ட்டா? ஏன்னா ஏடா கூடமா பண்ணிட்டியா என்ன?
ஏடா கூடமா பண்ணியிருந்தாதான் பரவாயில்லையே, எதுவும் பண்ணாதான் தப்பு. நீங்களாம் நல்லா நான் அந்த காலமே கிடையாது.
ஆமா, இப்ப நீ என்ன நல்லவனா இருந்துட்டு இங்க வந்து உக்காந்துக்கிற?
உண்மையா இருந்தல்ல அதான் பெரிய தப்பு மச்சான். உண்மையா இருந்தா ரொம்ப பெரிய தப்பு.
அந்த உண்மையா இருந்தது கொஞ்சம் சொல்லு.
அவ கூப்பிடுறதுக்கெல்லாம் போவேன், அவளை தாங்கு தாங்குன்னு தாங்கணுங்க. கடைசியில என்னை விட்டு போயிட்டு. இனிமே பாரு, இதுதான் என் காதல், இனிமே இவதான் என் காதல். பட் அதான்டா உனக்கு புரியும்.
என் ஆளு நான் கோடு கீசா தாண்ட மாட்டான், சொல்ற பேச்ச அப்படியே கேட்பான். உன்ன நேரம்லாம் இந்த மாதிரி வந்து என்ன உட்கார விட மாட்டான்.
அடிப்பட்டவனுக்கு தான்டா வலி தெரியும். டேய் உனக்கு தெரியும்டா, ஒரு நாள் புரிஞ்சு போறேன். நீ
ஹலோ, என்னம்மா? அந்த வரமா வரமா வர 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 அந்த ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன். lovers day இல்லை இன்னைக்கு. உன்னை பார்க்காம எங்க ஃப்ரெண்டை பார்க்க வந்ததுதான் நான் இங்கேயே உட்காந்து இருப்பேன். அதோ வந்துடுறேன்.
உன்னை எப்ப வர சொன்னேன்? நீ இன்னும் அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? டைம் ரொம்ப ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சா? டைமை கீப் அப் பண்ணல.
பிரேக்கப்.
பிரேக்கப்பா? என்ன நீங்க கொஞ்சம் லேட் ஆனாலும் பிரேக்கப்பா?
நான் அப்பவே.
ஒரு நாயம் வேணாமா? வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் பிரேக்கப் பண்றீங்களா?
என்ன கொடுமை சரவணன்.